நண்பகல் பரிசுத்த ஆவியின் ஆராதனை அனைத்திற்காகவும் அற்புத ஜெபம். எங்கள் ஜீவ அப்பமான கர்த்தாவே, பகலின் உச்சமாகிய இந்த நண்பகல் வேளையில் எமது அன்றாட தேவைகளுக்காக மட்டுமல்ல, எமது வாழ்வின் அனைத்து காரியங்களிலும் ஒரு அற்புதத்தைச் செய்யும் வல்லமையுள்ள பரிசுத்த ஆவியானவரை நாடி உள்ளம் உருகி இந்த ஆழமான ஆராதனை ஜெபத்தை ஏறெடுக்கிறோம். ஆவியின் ஐக்கியத்தால் ஆத்துமாவுக்கு புத்துணர்ச்சி. சங்கீதம் 23:2-3. புத்துயிர்ப்பிக்கும் பரிசுத்த ஆவியானவரே, காலை முதல் உழைப்பினாலும் சிந்தனைகளாலும் போராட்டங்களாலும் எமது ஆத்துமா சோர்வடைந்திருக்கலாம். ஆனால் இந்த நண்பகலில் உம்முடைய கரம் எங்களை தாங்கி எங்கள் ஆத்துமாவுக்கு புத்துணர்ச்சி அளிக்க வேண்டும். உம்முடைய வார்த்தை எமக்கு இளைப்பாறுதல் அளிக்கிறது. புல்லுள்ள இடங்களில் என்னை படுக்க பண்ணி அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். சங்கீதம் 23:2-3. ஆவியானவரே, இந்த சோர்வு நீங்க இப்போது எமது ஆத்துமாவை தேற்றி இந்த நடுப்பகலிலும் நாங்கள் அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் இருப்பது போன்ற தெய்வீக அமைதியையும் புத்துணர்வையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். எமது சிந்தனைகள், வார்த்தைகள் மற்றும் செயல்கள் யாவும் இந்த நொடியிலிருந்து உம்முடைய நீதியின் பாதையில் வழிநடத்தப்பட வேண்டும். அனைத்திலும் அற்புத விடுதலைக்கான ஆவியின் வல்லமை. மார்க் 10:27, யோவான் 14:14. அற்புதங்கள் செய்யும் வல்லமையின் ஆவியானவரே, எமது வாழ்வில், சரீரத்தில், குடும்பத்தில், பணியில் மற்றும் பொருளாதாரத்தில் உள்ள எல்லா தடைகளையும் குறைபாடுகளையும் இன்று இந்த நண்பகல் ஆராதனையில் உம்முடைய பாதத்தில் வைக்கிறோம். மனிதனால் முடியாத காரியத்தை நீர் ஒருவரால் மட்டுமே ஒரு நொடியில் செய்ய முடியும் என்பதை நாங்கள் உறுதியாக விசுவாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து அறிவித்தது போல, இயேசு அவர்களை பார்த்து, மனுஷரால் இது கூடாததுதான், தேவனால் எல்லாமே கூடும் என்றார். மார்க்கு 10:27. ஆவியானவரே, எங்கள் வாழ்வின் ஒவ்வொரு பகுதியிலும் உள்ள தடைகளை நீக்கி அற்புதம் நிகழ வேண்டும். மேலும், என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். யோவான் 14:14. ஆவியானவரே, நாங்கள் இப்போது விசுவாசத்துடன் கேட்கும் விடுதலை, சுகம், ஆசீர்வாதம் மற்றும் ஞானம் ஆகிய எல்லா அற்புதங்களையும் எங்கள் நிமித்தம் செய்து உமது நாமம் மாத்திரமே மகிமைப்பட வேண்டும். இந்த ஆழமான ஆராதனை ஜெபம் உங்கள் ஆத்துமாவை மீட்டெடுத்தும் எல்லா தேவைகளிலும் அற்புதங்களை பெற்றுக்கொள்ளும் விசுவாசத்தையும் அளித்திருக்கும் என்று நம்புகிறேன்.